வந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வரவேற்கிறேன். நீங்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனம் என்பதை மறந்து போகவே கூடாது. அல்லேலூயா. ஆகையால் கடந்து வந்த பாதையிலே, நாட்களிலே, மாதங்களிலே, வருடங்களிலே நம்மை நடத்தி வந்தவர் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அல்லேலூயா. ஒவ்வொரு மாதத்திலும் தேவனுடைய வார்த்தையை வாக்குத்தத்தமாக பகிர்ந்து கொள்கிறோம். வாக்குத்தத்தம் செய்தவர் வாக்கு மாறாதவர், அழைத்தவர் உண்மை உள்ளவர், அழைத்தவர் மாறாதவர். ஆகையால் நாம் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று நாம் அறிந்திருக்கிறோம். Praise the Lord. ஆகையால் கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக இந்த மாதத்தில். ஏன்னா 8000க்கு மேற்பட்ட வாக்குத்தத்தங்கள் வேதத்தில் இருக்கு. Praise the Lord. இந்த வார்த்தைகள் வரும்பொழுது அது நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். Praise the Lord. இந்த வார்த்தைகளை எடுத்துக்கொண்டு அந்த வார்த்தையின் மீது விசுவாசம் வைக்கும் பொழுது, ஆண்டவர் மீது விசுவாசம் வைக்கும் பொழுது, நம்முடைய ஏற்ற காலத்தில் நமக்கு அவர் உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். Praise the Lord. ஆகையால் இந்த மாதத்துடைய வாக்குத்தத்தம் யோசுவா 3ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். கர்த்தர் யோசுவாவை நோக்கி, நான் மோசேயோடு இருந்தது போல உன்னுடன் இருக்கிறேன் என்பதை இஸ்ரவேல் எல்லாரும் அறியும்படிக்கு இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இஸ்ரவேலர்களுக்கு முன்பாக, இஸ்ரவேலருடைய கண்களுக்கு முன்பாக நான் உன்னை மேன்மைப்படுத்துவேன். இது ஆண்டவர் யாருக்கு சொன்னார்னா, மோசேக்கு பிறகு யோசுவாவுக்கு ஆண்டவர் சொன்ன காரியம். Praise the Lord. ஆண்டவர் நமக்கும் சில நேரத்தில் வார்த்தைகளை கொண்டுதான் நம்மை வழி நடத்துகிறார், நம்மை ஆசீர்வதிக்கிறார். வார்த்தைகளை கொண்டுதான் நம்முடைய வாழ்க்கையில விடுதலையும் கொண்டு வருகிறார். Praise the Lord. ஏன்னா அவருடைய பிள்ளைகளாகிய நம்மை தேவன் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யக்கூடியவர். ஹல்லேலூயா. ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் நம்முடைய ஆண்டவர் தம் பிள்ளைகளுக்கு செய்ய வல்லவராக இருக்கிறார். Praise the Lord. ஆகையால் தான் ஆண்டவருக்கு நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாறாதவர். அப்படி மாறாத ஆண்டவரை நாம் ஏற்றுக்கொண்டு அவருக்கு கீழ்ப்படிந்து நாம் நடக்கும் பொழுது கர்த்தர் சொல்கிறார் யோசுவாவை நோக்கி, நான் மோசேயோடு இருந்தது போல உன்னுடன் இருக்கிறேன் என்பதை இஸ்ரவேலர் எல்லாரும் அறியும்படிக்கு இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். Praise the Lord. Hallelujah. The Lord said to Joshua, what I do do will make all the people of Israel begin to honor you as a great man, and they will realize that I am with you as I was with Moses. Praise the Lord. Hallelujah. நான் என்ன செய்ய நினைக்கிறேனோ அதை செய்து முடிப்பேன். உன்னை மேன்மைப்படுத்துவேன்னா உன்னை மேன்மை தான் படுத்துவார். சமுதாயம் கீழ்ப்படுத்தும், ஆனால் தேவன் மேன்மைப்படுத்துவார், உயர்த்துவார். ஹல்லேலூயா. அது யோசுவாவுக்கு ஆண்டவர் சொல்கிறார் வாக்குத்தத்தமாக. நம் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் இஸ்ரவேலர்களுக்கு கண்களுக்கு முன்பாக நம்மை மேன்மைப்படுத்துவாராம். அப்ப ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு முன்பாகவே நம்மை மேன்மைப்படுத்தி அழகு பார்க்கக்கூடிய நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. Praise the Lord. ஆகையால் வெட்கப்பட்டு போகாதபடி உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும்படி கர்த்தர் எப்படி யோசுவாவை பலப்படுத்தினாரோ அதுபோல உங்களுக்கும் தேவன் பலன் கொடுக்கிறார், உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஆனர் படுத்துவாராம், மேன்மைப்படுத்துவாராம். அப்ப சமுதாயத்துல எந்த சூழ்நிலையில நாம் கடந்து போனாலும் கர்த்தருடைய திட்டம் என்னவென்று சொன்னால், நான் உன்னை மேன்மைப்படுத்துவேன், உன்னை நான் உயர்த்துவேன், நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்பதை இஸ்ரவேலர்கள் எல்லாரும் கண்களுக்கு முன்பாக நான் விளங்க செய்வேன். Praise the Lord. அப்ப இந்த உலகத்துல ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு, ஆண்டவருடைய பிள்ளைகள் தான் இந்த உலகத்தில் முதன்மையாக இருக்கிறார்கள். எல்லா துறையிலும் எல்லா கண்டுபிடிப்பும் ஆண்டவருடைய பிள்ளைகள் தான். அதே நேரத்தில் காரணம் என்ன? அவருடைய பிள்ளைகளை ஒரு நாளும் வெட்கப்படுத்த மாட்டார். காரணம் என்ன? ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார். ஹல்லேலூயா. ஆகையால் தான் வேதம் சொல்வது, நீ காற்றையும் காண மாட்டாய், மழையும் காண மாட்டாய். காற்றையும் நீ பார்க்க முடியாது, மழையும் பார்க்க முடியாது. ஆனாலும் உன்னுடைய ஆடுகளுக்கும் மாடுகளுக்கும் வேண்டிய தண்ணீரை உன் பள்ளத்தாக்கிலே நிரப்புவேன். உனக்கு வேண்டியதை நான் செய்வேன். Praise the Lord. உனக்கு நான் வேண்டியதை செய்வேன். மோசே மரித்த பின்பு யோசுவாவுக்கு ஏற்பட்ட ஒரு பயத்தின் நிமித்தம் ஆண்டவர் அந்த வாக்குத்தத்தங்களை கொடுக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலே வாக்குத்தத்தங்களை பிடித்துக் கொள்ள வேண்டும் பிரியமானவர்களே. Praise the Lord. ஆகையால் கர்த்தர் யோசுவாவை நோக்கி, நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடு இருக்கிறேன் என்பதை இஸ்ரவேலர் எல்லாரும் அறியும்படிக்கு இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். நமக்கு யாரும் தெரியாது அப்படின்னு சொல்லக்கூடாதான். அந்த அளவுக்கு உன் பேரை பெருமைப்படுத்துவார். ஹல்லேலூயா.
உன்னை ஆனர் எங்க போனாலும் உனக்கு ஒரு மதிப்பு இருக்குமா, ஆனர் படுத்துவாங்கம்மா. Praise the Lord. வெட்கப்படுத்தப்பட்ட ஜனங்கள் மத்தியில ஆண்டவர் உன்னை மேன்மைப்படுத்த தான் விரும்புகிறாரே தவிர வெட்கப்படுத்த விரும்புறதே கிடையாது. ஏன்னா அவர்களுடைய கண்களுக்கு முன்பாக உன் ஜாதி ஜனங்கள் உலகத்தார் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகளுக்கு முன்பாக ஆண்டவர் உன்னை மேன்மைப்படுத்துவார் என்று சொன்னால் சகலத்திலும் உங்களை ஆசீர்வதிப்பார் என்று அர்த்தம். Praise the Lord. Hallelujah. யோசுவா 4ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். அந்நாளில் கர்த்தர் யோசுவாவை சகல இஸ்ரவேலின் கண்களுக்கு முன்பாக மேன்மைப்படுத்தினார். அவர்கள் மோசேக்கு பயந்திருந்தது போல அவனுக்கும் அவன் உயிரோடு இருந்த நாளெல்லாம் பயந்திருந்தார்கள். Praise the Lord. எப்படி ஜனங்கள் மோசேக்கு பயந்தார்களோ அதுபோல யோசுவாவுக்கு யோசுவா உயிரோடு இருக்கிற நாட்கள் எல்லாம் ஜனங்கள் அவனுக்கு பயந்திருந்தார்களாம். கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் ஒன்று இருக்கு, ஊழியத்தை நடத்துகிறவர்களோட மீது இருக்கிற பயம் ஒன்று இருக்கு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்மால் எல்லாம் செய்ய முடியும் என்று நினைக்கக்கூடாது. ஆண்டவர் எல்லாற்றையும் செய்யக்கூடியவர். அது நம்மை நடத்துகிறவர் மூலமாக செய்வார் என்பதை விசுவாசிக்கணும். Praise the Lord. ஆகவேதான் ஆண்டவர் சொன்னார், அந்நாளிலே கர்த்தர் யோசுவாவை சகல இஸ்ரவேலின் கண்களுக்கு முன்பாக மேன்மைப்படுத்தினார். அவர்கள் மோசேக்கு பயந்திருந்தது போல அவனுக்கும் அவன் உயிரோடு இருந்த நாளெல்லாம் பயந்திருந்தார்கள். ஒரு பயத்தை, யார் மீது பயம் இருந்தது? ஆண்டவர் மீது பயம் இருந்தது, யோசுவா மீதும் பயம் இருந்தது. மோசேக்கு எப்படி பயந்தாங்களோ அதுபோல யோசுவாக்கும் மீதும் பயம் இருந்தது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Not criticize, neglected, praise the Lord, rejected, எதுவும் ஜனங்க வந்து செய்யக்கூடிய அளவுக்கு இல்லை. Praise the Lord. அப்ப ஆசீர்வாதத்தினுடைய அடிப்படையை ஆண்டவர் இங்கே எழுதி வச்சிருக்கிறார். பயந்திருந்தார்கள், ஆகையால் கர்த்தர் அவர்களை ஆசீர்வதித்தார். ஹல்லேலூயா. What the Lord did that day made the people of Israel consider Joshua a great man. They honored him all his life, just as had honored Moses. They honored him all his life. They made the people of Israel, இஸ்ரவேலுடைய கண்களுக்கு முன்பாகவே யோசுவாவை மகிமைப்படுத்தினார், மேன்மைப்படுத்தினார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவருடைய பிள்ளைகளை ஆண்டவர் ஒரு நாளும் வெட்கப்படுத்தவே மாட்டார். Praise the Lord. கடந்து வந்த பாதையிலே பல காரியங்களை நாம் அனுபவித்திருக்கலாம். ஒவ்வொருவருக்கும் ஒரு அனுபவங்கள் இருந்திருக்கலாம். ஆனால் அவை எல்லாவற்றையும் கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்கு நன்மையான காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார். இன்னும் செய்வார், இன்னும் செய்வார். Praise the Lord. இன்னும் ஆசீர்வாதத்தை கொடுப்பார். ஆண்டவர் உங்களை கரம் பிடித்து நடத்துவார். Praise the Lord. அவர் மீது நம்பிக்கையா இருக்கிற, விசுவாசமா இருக்கிற ஒருவரும் வெட்கப்பட்டு போனதே கிடையாது, சரித்திரம் கிடையாது. ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒவ்வொரு பாத்திரத்தையும் ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றி முடித்தாரே தவிர நிறைவேற்றாமல் முடிக்கவில்லை. மோசே வாழ்ந்த நாட்களிலே 120 வருடம் வாழ்ந்தார். ஆண்டவரே அவரை எல்லாவற்றையும் கடந்து வந்த பாதையை எல்லாம் காப்பாற்றினார். அதுபோல யோசுவா 110 வரையிலும் வாழ்ந்தார். ஆண்டவர் கூடவே இருந்தார். Praise the Lord. அவர் என்ன வாக்குத்தத்தம் கொடுத்தாரோ அதன்படி கடைசி வரையிலும் அவர் கூட வந்தார். அப்ப ஆண்டவர் நம்மோடு கடைசி வரையிலும் வரக்கூடியவர் அவர். Praise the Lord. Hallelujah. ஆகையால் சோர்ந்து போகாதிருங்கள், பயப்படாதிருங்கள். ஏனென்று சொன்னால் புதிய ஏற்பாட்டில் யோசுவாவின் பெயர் எபிரேய மொழியில் யோசிவா, யோசிவா அல்லது யோசிவா. புதிய ஏற்பாட்டில் இயேசு என்னும் நாமத்துக்கு சமமான எபிரேய சொல்லாக்கப்படும். இயேசு என்னும் நாமத்திற்கு சமமான எபிரேய சொல்லுதான் யோசுவா. யோசுவா என்றால் என்ன? இயேசு. ஹல்லேலூயா. Praise the Lord. ஆகையால் எனக்கு அன்பானவர்களே, எனக்கு பிரியமானவர்களே, வேதம் சொல்கிறது, 18ஆம் வசனம், கர்த்தர் மோசேயை நோக்கி, ஆவியை பெற்றிருக்கிற புருஷனாகிய யோசுவா என்னும் நூனின் குமாரனை நீ தெரிந்து கொண்டு அவன் மேல் உன் கைகளை வைத்து. ஹல்லேலூயா. அவன் மேல் உன் கைகளை வை. Praise the Lord. யார் மேல கை வைக்கணும்? மோசே ஆண்டவர் என்ன சொன்னாரு? கர்த்தர் மோசேயை நோக்கி, ஆவியை பெற்றிருக்கிற புருஷனாகிய யோசுவா என்னும் நூனின் குமாரனை நீ தெரிந்து கொண்டு. இப்ப ஆவியை பெற்றிருக்கிற, Praise the Lord. ஆவிக்குரிய சபை என்றால் என்ன? அது சும்மா வந்து போற இடம் இல்ல, ஆண்டவரோடு நடக்கக்கூடிய ஒரு இடம், ஆண்டவரோடு பேசக்கூடிய ஒரு இடம், தேவனுடைய ஆவியை முழுவதுமாக பெற்று வாழக்கூடிய ஒரு அனுபவம். ஆவிக்குரிய சபை என்பது அதுதான். மற்றவர்களுக்கு நமக்கு ஒரு பெரிய வித்தியாசம் உண்டு, மற்றவருடைய பாதை வித்தியாசம், அதெல்லாம் ஒன்னாதான் போய் சேருன்னு சொல்லுவாங்க. ஆனால் உங்களை ஆண்டவர் தெரிந்து கொள்வதில் நோக்கம், கர்த்தர் மோசேயை நோக்கி, ஆவியை பெற்றிருக்கிற புருஷனாகிய யோசுவா. அப்ப ஆவியை பெற்றிருக்கிற புருஷன். Praise the Lord. நம்முடைய சபை என்பது ஆவிக்குரிய சபை. உலகத்துக்கு நமக்கு பெரிய வித்தியாசம் உண்டு. Praise the Lord. அப்ப ஆவியை பெற்றிருக்கிற புருஷனாகிய யோசுவான் மீது மோசே சொல்றார், உன் கைகளை வை. Praise the Lord. Hallelujah. அப்படிப்பட்ட ஒரு அனுபவத்திற்குள் நாம் வாழ வேண்டும் பிரியமானவர்களே. ஹல்லேலூயா. ஆவியை பெற்றவனாக வாழ வேண்டும், அபிஷேகத்தை பெற்றவனாக வாழ வேண்டும். அதற்காகத்தான் ஆண்டவர் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். Praise the Lord. ஆவிக்குரிய சபைக்கும் மற்றவர்களுக்கும் உள்ள வித்தியாசமே அதுதான். Praise the Lord. உனக்கும் மற்றவர்களுக்கும் உள்ள வித்தியாசம் அதுதான். காரணம் என்ன? ஆவியை பெற்ற யோசுவா தேவன் மோசேயிட்ட சொல்லி அவன் தலை மீது கை வைக்கிறார். அப்ப வந்திருக்கிற ஒவ்வொருவரும் தேவனுடைய ஆவியை பெற்றவர்களாக இருக்க வேண்டும். கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். Praise the Lord. தேவனுடைய ஆவியை பெற்ற நாம் தேவனுக்காக வாழ வேண்டும். இன்றைக்கு உலகத்தில் எவ்வளோ பேர் ஆண்டவருக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நன்மையும் பெற்றிருக்கிறார்கள், தீமையும் பெற்றிருக்கிறார்கள். ஹல்லேலூயா. ஆனால் கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும் அளவும் அவர் கூட தான் இருக்கிறார். மரண பரியந்தம் மரித்தேன், ஆனால் சதா காலங்களும் நான் உயிரோடு இருக்கிறேன். எதுக்கு உயிரோடு இருக்கிறார் அவரு? நம்மோடு இருப்பதற்கு தான். எத்தனையோ சந்ததியை அவர் பார்த்துட்டாரு. முதலாம் நூற்றாண்டுல இருந்து பார்த்துட்டாரு. கிபி கிமு எல்லாத்தையும் பார்த்துட்டு வர்றாரு. அவர் இருக்கிறவராகவே இருக்கிறார். நான் ஆபிரகாமின் தேவன் சொன்னார். ஆபிரகாமுக்கே நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தேவனாக இருந்திருக்கிறார். Praise the Lord. அப்ப நம்முடைய வாழ்க்கையிலும் அவர் போதுமானவராக இருக்கிறார். ஆண்டவரிடத்தில் விசுவாசமா இருங்கள், நம்பிக்கையா இருங்கள். ஒரு வித்தியாசம், என்ன வித்தியாசம் என்றால், தேவ ஆவியை பெற்ற யோசுவா. Praise the Lord. ஏன் ஆவியை பெற்ற யோசுவா என்று சொன்னால், அவன்தான் ஆண்டவருக்காக வைராக்கியமாக வாழ முடியும். ஆண்டவருடைய பிள்ளைகள் வைராக்கியமாக வாழ்வதற்கு தேவனுடைய அபிஷேகம் ரொம்ப முக்கியம். தேவ ஆவி ரொம்ப முக்கியம். Praise the Lord. உலகத்தில் எல்லாம் கடந்து போயிடும், ஆனால் தேவன் கொடுத்த அந்த ஆவி நம்ம விட்டு கடந்து போகாது. இயேசு தேவன் தம்முடைய வல்லமையினாலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அந்த மூன்றாம் நாள் உயிர்த்தெழ செய்தது உண்மையானால் நம்மையும் உயிர்த்தெழ செய்ய வல்லவராக இருக்கிறார். Praise the Lord. Hallelujah. அப்ப இயேசு கிறிஸ்துவை உயிர்த்தெழ செய்தவருடைய காரியம் என்ன? அவருக்குள் தேவ ஆவியானவர் பூரணமாக இருந்தார். பூரண அபிஷேகம் இருந்தது. Praise the Lord. அதனால் தான் அவர் எழுந்தார். மரித்தேன், ஆனால் உயிரோடு இருக்கிறேன். அதுபோல ஆண்டவருடைய பிள்ளைகளை ஒரு விசேஷித்த விதமாக ஆண்டவர் வைத்திருக்கிறார். இஸ்ரவேல் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்தி இருக்கிறார் என்று சொன்னால் சும்மா கிடையாது. Praise the Lord.
உலகத்துக்கும் நமக்கும், உலகத்தில் உள்ள இஸ்ரவேலர்களுக்கும் உலகத்தில் உள்ள கிறிஸ்தவர்களுக்கும் நமக்கும் பெரிய வித்தியாசம் உண்டு. வித்தியாசம் இல்லாமல் அல்ல. ஆகையால் மகிமையின் தேவனை கண்ட ஆபிரகாமை கர்த்தர் ஆசீர்வதித்தார். அவருடைய மகிமையை நீங்கள் பார்க்க வேண்டும். அவர் நடத்துதலை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவர் உங்களோடு பேசுவதை புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நோக்கத்திற்கு உங்களை தெரிந்து கொண்டாரோ அந்த நோக்கம் எப்படி நிறைவேற்றுகிறார் என்பதை உங்களுக்கு கொடுத்த அபிஷேகத்தின் மூலமாகத்தான் புரிந்து கொள்ள முடியும். Praise the Lord. ஆகையால் தான் யோசுவாவோடு ஆண்டவர் இருந்தார். யோசுவாவை மேன்மைப்படுத்தினார். சகல ஜனங்களுக்கு முன்பாக, இஸ்ரவேலுக்கு முன்பாக மேன்மைப்படுத்தினார். உங்களையும் மேன்மைப்படுத்துவார், கனப்படுத்துவார். அல்லேலூயா. கனப்படுத்துவார். Praise the Lord. எவ்வளவுதான் இருந்தாலும் ஆண்டவர் உங்களை கைவிடவே மாட்டார். Praise the Lord. நான் கடந்து வந்த பாதையை நான் திரும்பி பார்க்கிறேன். என்னை கைவிட்டதாக நான் சொல்லவே முடியாது. Praise the Lord. Hallelujah. கைவிடவே இல்லை ஆண்டவர் என்னை. Praise the Lord. என்னை சஞ்சலப்படுத்த நினைத்தவர்கள், எனக்கு விரோதமாக கூட்டப்பட்ட கூட்டம்தான் சஞ்சலப்படுத்தப்பட்டதை தவிர ஆண்டவர் நம்மை கண்மணி போல காப்பாற்றினார். உங்களையும் காப்பாற்றுவார், உங்களையும் ஆசீர்வதிப்பார், உங்களையும் பலப்படுத்துவார். ஹல்லேலூயா. இது இந்த மாதத்துக்குரிய வாக்குத்தத்தம் மாத்திரமல்ல, ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு அவர்கள் கடைசி வரையில் அந்த வாக்குத்தத்தம் பின்தொடர்ந்தே வரும். இன்றோடு முடிகிற வாக்குத்தத்தம் அல்ல, இந்த மாதத்தில் முடிகிற வாக்குத்தத்தம் அல்ல. Praise the Lord. தேவன் செய்ய நினைத்தது உங்கள் வாழ்க்கையில ஒரு நாளும் தடைபடாது என்பதை நான் அறிந்திருக்கிறேன் பிரியமானவர்களே. ஆகையால் சோர்ந்து போகாதிருங்கள், பயப்படாதிருங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும்படி கர்த்தர் உங்களை அழைத்திருக்கிறார், தெரிந்து கொண்டிருக்கிறார், ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய நம் ஒவ்வொருவருக்கும் பலன் கொடுத்திருக்கிறார். பலன். ஹல்லேலூயா. மோசே 120 வயது வரையிலும் வாழ்ந்தார். அவருடைய பலன் குன்றி போனதாகவோ குறுகி போனதாகவோ வேதத்திலே சொல்லப்படவில்லை. கடைசி வரையிலும் கூட இருந்தார். Praise the Lord. அப்ப ஆண்டவர் எப்படி, ஆண்டவர் தெரிந்து கொள்ளும் போது எப்படி தெரிந்து கொள்றார் பாருங்க. Praise the Lord. சில நேரத்தில் நம்ம நினைப்போம், நம்மளை விட்டாரா, கைவிட்டாரா, நம்மளை மறந்துட்டாரா, ஏன் இவ்வளவு காரியம் நம்முடைய வாழ்க்கையில அப்படின்னு நினைப்போம். இல்லை, கைவிடல. அந்த இடைப்பட்ட காலத்துல தான் கர்த்தர் நமக்கு ஞானத்தை, அறிவு எல்லாத்தையும் கொடுக்கிறார்.
எல்லாத்தையும் கொடுக்கிறார். Because we are the innocent people, we are not educated, we are not rich man, poor and needy person. ஆகையால் அவர் நடத்துகிற விதம் வித்தியாசமாக இருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆகையால் எனக்கு அன்பானவர்களே, எனக்கு பிரியமானவர்களே, உபாகமம் 28ஆம் அதிகாரம் 28ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் என்ன சொல்கிறது? இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளையின்படி எல்லாம் செய்ய கவனமாயிருக்கும்படிக்கு, கவனமாயிருக்கும்படிக்கு அவருடைய சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால் உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளில் உன்னை மேன்மையாக வைப்பார். மேன்மைப்படுத்துவாரு. இஸ்ரவேல் கண்களுக்கு முன்பாக மேன்மைப்படுத்துவாரு, மேன்மையாக வைப்பாரு. ஆனாலும் என்ன சொல்றாரு? உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார். ஹல்லேலூயா. மற்ற மக்களுக்கும் மற்ற ஜாதிகளுக்கும் ஏன் இஸ்ரவேலருக்குள்ளும் கிறிஸ்தவருக்குள்ளும் நீ ஒரு விசேஷித்தமான பிள்ளையாக கர்த்தர் வைத்திருக்கிறார். அதுவே நமக்கு பெரிய சந்தோஷம், அதே பெரிய மகிழ்ச்சி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆகையால் தான் கவனமா இருக்கணும். வேதம் சொல்றது என்ன சொல்றது? நீ கவனமா இருக்கும்படிக்கு கர்த்தருடைய கட்டளையின்படி செய்ய நீ கவனமா இருக்கும்படிக்கு அவர் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பாய். யாருடைய சத்தத்திற்கு? ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கும் பொழுது, ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியும் போது, ஆண்டவருடைய வார்த்தைக்கு ஆண்டவருக்கு நமக்குள்ள இருக்கிற பயத்தை வெளிப்படுத்தும்படி பயந்திருந்தார்கள் என்று வேதம் சொல்கிறது. Praise the Lord. Hallelujah. அப்ப பயம், கவனம், கீழ்ப்படிதல் எல்லாம் இருக்கும் பொழுது கர்த்தர் உயர்த்த வேற வழியில் உன்னை உயர்த்தி தான் ஆவார், உன் கூட இருந்துதான் ஆவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Praise the Lord. ஆகையால் கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார். சகல ஜாதிகளிலும். Praise the Lord. கிறிஸ்தவர்கள் மத்தியில் மாத்திரம் அல்ல, இன்றைக்கு எத்தனை ஜாதி இருக்கு சமுதாயத்தில். Praise the Lord. அத்தனை ஜாதிகள் மத்தியிலும் உன்னை மேன்மையாக வைப்பார், உன்னை உயர்த்துவார். ஹல்லேலூயா. மலையில் உள்ள பட்டணம் எப்படி மறைந்திருக்க மாட்டாதோ அதுபோல கர்த்தர் உங்களையும் உங்கள் சந்ததியும் நிலைநிறுத்துவார். Praise the Lord. ஆகையால் எனக்கு அன்பானவர்களே, எனக்கு பிரியமானவர்களே, யோசுவா 24ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்திலிருந்து, கர்த்தரை சேவிக்கிற உங்கள் பார்வைக்கு ஆகாததாய் கண்டால் பின்னை யாரை சேவிப்பீர்கள் என்று இன்று தெரிந்து கொள்ளுங்கள். நதிக்கு அப்புறத்தில் உள்ள பிதாக்களின் சேவித்த தேவர்களை சேவிப்பீர்களா? நீங்கள் வாசம் பண்ணுகிற தேசத்து குடிகளாகிய எமோரியரின் தேவர்களை சேவிப்பீர்களா? நானும் என் வீட்டாரும் என்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்று யோசுவா சொல்றார். அல்லேலூயா. நான் மட்டும் இல்லையா, என் வீட்டார் குடும்பத்தார் எல்லாம் சேவிப்போம். Praise the Lord. அப்ப யோசுவாவுடைய உள்ளம் எப்படி ஆண்டவருக்காக வைராக்கியமாக செயல்படுகிறது என்னன்னு சொல்றாரு. அப்போது ஜனங்கள் பிரதி உத்தரமாக வேற தேவர்களை சேவிக்கும்படி கர்த்தரை விட்டு விலகுகிற காரியம் எங்களுக்கு தூரமா இருப்பதாக. என்றைக்கு கரம் பிடித்தோமோ அன்றைக்கிலிருந்து கடைசி வரையிலும் ஆண்டவரை விட்டு பின்வாங்க மாட்டோம். Praise the Lord. என்னதான் நேர்ந்தாலும் சோர்ந்து போக மாட்டோம். இயேசுவின் பின்னே நான் செல்வேன், திரும்பி பார்க்க மாட்டேன். நானும் என் வீட்டாரும் என்றால் கர்த்தரை சேவிப்போம். ஆகையால் ஆண்டவரை சேவிக்கும் பொழுது யோசுவா எடுத்த தீர்மானத்தின்படி கர்த்தர் யோசுவாவை வழி நடத்தினார், கரம் பிடித்தார், ஆசீர்வதித்தார். Praise the Lord. Hallelujah. 17ஆம் வசனம், நம்மையும் நம்முடைய பிதாக்களையும் அடிமைத்தன வீடாகிய எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணி நம்முடைய கண்களுக்கு முன்பாக பெரிய அடையாளங்களை செய்து நாம் நடந்து வந்த எல்லா வழியிலும் நாம் கடந்து வந்த எல்லா ஜனங்களுக்குள்ளும் நம்மை காப்பாற்றினவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் தாமே. அல்லேலூயா. அப்ப எல்லாம் அந்த உலகத்தில் தான் இருக்கிறோம். நடந்து வந்த வழி, கடந்து வந்த பாதை நமக்கு அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்து நான் கூட இருக்கிறேன் வா, இவ்வளவு காலம் நம்மளை அழைத்து கொண்டு வந்திருக்கிறாரே, அவருக்காக நாம் எவ்வளவு வைராக்கியமாக இருக்க வேண்டும். Praise the Lord. Hallelujah. அப்படி நீங்கள் செயல்படுவீர்களானால், அப்படி நீங்கள் நடப்பீர்களானால், அப்படி நீங்கள் தேவனை மகிமைப்படுத்துவீர்களானால் நிச்சயமாக உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் சந்ததியும் கர்த்தர் மகிமைப்படுத்துவார். Praise the Lord. உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களை ஒரு நாளும் கைவிடவே மாட்டார். உங்களுக்கு பலன் கொடுப்பார், சமாதானம் அருளுவார், உங்களை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆகையால் நீங்கள் நினைத்துக் கொள்ளுங்கள், எந்த ஒரு சூழ்நிலையிலும் என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. Praise the Lord. ஏனென்றால் அடிமைத்தன வீடாகிய எகிப்திலிருந்து நம்மை கொண்டு வந்தவர். Praise the Lord.
ஹல்லேலூயா. அப்படி கொண்டு வந்த நம்மை கர்த்தர் உயர்த்தி மகிமைப்படுத்துவாரே தவிர, ஆசீர்வதித்து மகிமைப்படுத்துவாரே தவிர, இஸ்ரவேலர் கண்களுக்கு முன்பாகவே மகிமைப்படுத்துவாரே தவிர, அதனால்தான் அற்புதங்களும் அடையாளங்களும் ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில செய்கிறார். நாம் நிர்மூலமாகாமல் இருப்பது கர்த்தருடைய மகா பெரிய கிருபை. தேவ கிருபை என்றும் உள்ளது, அவர் கிருபை என்றும் உள்ளது. அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்று ஆர்ப்பரிப்போம். Praise the Lord. Hallelujah. கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். அவர் மீது நம்பிக்கையாயிருங்கள். மோசேயை மாத்திரம் ஆண்டவர் நடத்தல, யோசுவாவை மாத்திரம் நம்ம ஆண்டவர் நடத்தல, நம்மையும் நடத்தக்கூடிய வல்லவர், படைமை படைத்தவர். ஹல்லேலூயா. ஆபிரகாமை மாத்திரமல்ல ஆசீர்வாதம், ஆபிரகாமுடைய ஆசீர்வாதம் அவருடைய பிள்ளைகளாகிய நமக்கும் வைக்கப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்துவின் மூலமாகவும் நம்மை ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார். ஹல்லேலூயா. ஆகையால் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். சந்தோஷம், மகிழ்ச்சியா இருங்கள். நாம் ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் தகப்பனே, இந்த மனமகிழ்ச்சியான மார்ச் 1ஆம் தேதி அதிகாலையிலே தகப்பனே, உம்முடைய சமூகத்திலே வந்திருக்கிற பிள்ளைகளை உம்முடைய கரங்களிலே ஒப்புக் கொடுக்கிறேன் ஐயா. ஆண்டவரே, நீர் இவர்களை ஆசீர்வதிக்கும்படியாக, பலப்படுத்தும்படியாக யோசுவாவை மேன்மைப்படுத்தினீரே சகல ஜாதிகளுக்கு முன்பாக. அதுபோல உம்முடைய பிள்ளைகளை இந்த மாதத்துல மாத்திரமல்ல, வருகிற நாட்களிலும் நீர் மேன்மைப்படுத்தும்படியாக ஜெபிக்கிறேன். இவர்கள் மூலமாக உம்முடைய நாமத்தை நீங்க மகிமைப்படுத்துங்க. பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இம்மை மறுமைக்குரிய ஆசீர்வாதத்தினால் நிரப்புங்க. வரங்களினாலும் கனிகளினாலும் உம்முடைய பிள்ளைகளை நிரப்புங்கப்பா. சுகபலன் தாருங்க, ஆரோக்கியம் தாருங்க. நீ போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், நீ வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய் என்ற வேதத்தின்படியாக, வார்த்தையின்படி உம்முடைய பிள்ளைகளை நான் ஆசீர்வதிக்கிறேன்ப்பா, ஆசீர்வதிக்கிறேன். தொடர்ந்து பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. தேவநாமம் மகிமைப்படட்டும். எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆண்டவர் மீட்பரும் ரட்சகருமாகிய இயேசுவின் ஜெபம் கேளும் அன்பின் பரலோக பிதாவே, ஆமென்.